எங்களுடைய சங்கம் வந்து வரவேற்கிறோம். ஏன்னா 10 வருடங்களுக்கு மேலாக இந்த குழந்தைகளுக்கான ஒரு anganwadi ஆசிரியரையோ உதவியாளரையோ ஏற்கனவே இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு நியமிக்கவே இல்லை. இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தளவில் 1500 கிட்ட வேக்கண்டு நெருங்கிட்டு இருக்கு. ஆனால் அவங்க கொடுத்துருக்க காலி பணியிட அறிவிப்பில் பார்த்தீங்கன்னா வெறும் 482 தான். ரெக்கார்டு ஒர்க்கு எவ்வளோ வேணாலும் எழுதிக்கிட்டே கூட இருக்கலாம். ஆனால் குழந்தைங்களை கவனிக்கணும்ல. இன்னைக்கு வந்து குழந்தைங்க நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, குழந்தைங்களுக்குடைய ஐக்கியூ, அதாவது அறிவு வளர்ச்சி கிட்டத்தட்ட 5 வயதுக்குள்ள 90% முடியுதுங்கிறாங்க. ஆனா இந்த மத்திய மாநில அரசுகள் குழந்தைங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதில் ரொம்ப மெத்தனமா இருக்காங்கிறது தான் எங்களுடைய குற்றச்சாட்டு. 20 குழந்தைங்க இருந்தாங்கன்னா அந்த குழந்தைக்கு உதவியாளரே தேவை கிடையாது, பணியாளர் மட்டும் போதுன்னு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து இப்போ anganwadi ICDS திட்டம் வந்து இயங்கிட்டு இருக்கு. அது இது வந்து 50 ஆண்டு காலம் பொன்விழா நடக்கக்கூடிய இந்த திட்டம். இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20,000க்கு மேலே காலி பணியிடம், anganwadi பணியாளர், anganwadi உதவியாளர் இல்லாத மையங்களே கிட்டத்தட்ட ஒரு 1000த்துக்கு மேற்பட்ட மையங்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்குது. அது குறிப்பாக சொல்லணும்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 2 பேரும் இல்லாத மையமே ஒரு 300 மையத்தை தொடுது. அதே மாதிரி சேலத்தில் 2 பேரும் இல்லாத மையங்களும் அதிகமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இன்னைக்கு வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் 1500 காலி பணியிடத்தை தொடுது. அதே மாதிரி சேலத்துலேயும் அதே மாதிரி தான். ரெண்டாவதா இப்போ அரசு காலி பணியிடத்தை நிரப்புறதுக்கு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. நாங்கள் ரொம்ப வரவேற்கிறோம். எங்களுடைய சங்கம் வந்து வரவேற்கிறோம். ஏன்னா 10 வருடங்களுக்கு மேலாக இந்த குழந்தைகளுக்கான ஒரு anganwadi ஆசிரியரையோ உதவியாளரையோ ஏற்கனவே இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு நியமிக்கவே இல்லை. இவங்க வந்து இன்னைக்கு 4 வருஷம் அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஓகே, சந்தோஷமா இருந்தோம் நாங்கள். ஆனால் அறிவிப்பில் வந்தது 7881 காலி பணியிடம் மட்டும்தான் அறிவிச்சிருக்காங்க. அது எங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தையும் மனவேதனையும் அளிக்கிறது. இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தளவில் 1500 கிட்ட வேக்கண்டு நெருங்கிட்டு இருக்கு. ஆனால் அவங்க கொடுத்துருக்க காலி பணியிட அறிவிப்பில் பார்த்தீங்கன்னா வெறும் 482 தான். அப்போ ஒரு 1000 கூட இல்லை. இதே மாதிரி தான் மாநிலம் முழுவதும். இப்போ அடுத்தபடியாக சேலத்துக்கு வெறும் 417 பேர். அப்போ இன்னமும் நாங்கள் இருக்கிற பணியாளர்கள் கூடுதலான மையங்களை, உதவியாளர் இல்லாத மையத்தை சமையல் வேலையும் பண்ணிக்கிட்டு குழந்தைகளையும் கவனிச்சுக்கிட்டு எடை எடுத்துக்கிட்டு போசன் ட்ராக்கர்ல குறிச்சுக்கிட்டு நோட்ல எழுதிக்கிட்டு முழுமையா மூச்சு விட முடியாத பணி சுமைங்கிறது அதிகமா இருக்கு. ரெக்கார்டு ஒர்க்கு எவ்வளவு வேணாலும் எழுதிக்கிட்டே கூட இருக்கலாம், ஆனா குழந்தைங்களை கவனிக்கணும்ல. இன்னைக்கு வந்து குழந்தைங்க நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, குழந்தைங்களுக்குடைய ஐக்கியூ, அதாவது அறிவு வளர்ச்சி கிட்டத்தட்ட 5 வயதுக்குள்ள 90% முடியுதுங்கிறாங்க. அப்ப அந்த குழந்தைக்கு 5 வயசுக்குள்ள கிடைக்கக்கூடிய அறிவு வளர்ச்சியோ, மன வளர்ச்சியோ, மொழி வளர்ச்சியோ, சமூக வளர்ச்சியோ, உடல் வளர்ச்சியோ, இது பூரா ஐம்புலன் வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய அடிப்படை வந்து anganwadi மையத்துல தான். அப்ப அந்த anganwadi ஆசிரியர் வந்து இதெல்லாம் அந்த குழந்தைக்கு தேவையானதெல்லாம் செய்வாங்களா? இவங்களுக்கு தண்ணி தூக்கிக்கிட்டு சமையல் வேலை பண்ணிக்கிட்டு அந்த குழந்தைங்களுக்கு ப்ரீ ஸ்கூல் எடுக்க முடியுங்களா? ரொம்ப முக்கியமான முன்பருவ கல்வி அரசு என்ன நோக்கத்துல இருக்காங்கன்னே தெரியல. இதையெல்லாம் மீறி குழந்தையோட பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். ஆனா இந்த மத்திய மாநில அரசுகள் குழந்தைங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதில் ரொம்ப மெத்தனமா இருக்காங்கிறது தான் எங்களுடைய குற்றச்சாட்டு. எனவே குழந்தைங்க இன்னும் இப்ப நம்ம தமிழக அரசு எடுத்திருக்க முடிவு என்னன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப மோசமானது. 20 குழந்தைங்க இருந்தாங்கன்னா அந்த குழந்தைக்கு உதவியாளரே தேவை கிடையாது, பணியாளர் மட்டும் போதுன்னு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஒரு வீட்டுல ஒரு குழந்தைய கவனிக்க, 5 வயதுக்கு உட்பட்ட ஒரு குழந்தைய கவனிக்க அவங்களுடைய தாய், தந்தை, பாட்டி, தாத்தா, இன்னும் வீட்டுல இருக்கவங்களாம் ஒரு குழந்தைய கவனிக்க. அந்த தாய் வெளியில போகணும்னாலும் தொட்டியில போட்டு யாரையாவது பக்கத்துல வச்சுட்டு போறாங்க. எங்ககிட்ட இருக்க குழந்தைங்க 2ல இருந்து 5 வயசு சின்ன பச்சை குழந்தைங்க. அந்த குழந்தைங்களை நாங்க எப்படி பாதுகாக்கிறது? எனவே அரசு குழந்தைங்க விஷயத்துல விளையாடவே கூடாது. நீங்க எந்த துறையை வேணாலும் எடுத்துக்கோங்க, ரொம்ப முக்கியமான துறை ICDS, குழந்தைகள் வளர்ச்சி திட்டம். இன்றைய குழந்தைகள் எதிர்கால இந்த சமூகத்துடைய மனித வளம், நாளைய இந்தியாவை தூக்கி பிடிக்கக்கூடியவங்க இன்றைய குழந்தைகள். அந்த குழந்தைகளோட எதிர்காலம் இன்னைக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குது. நீங்க உதவியாளர் போடலைன்னா கண்டிப்பா இன்றைய காலத்துல பெற்றோர்கள் ஆங்கில பள்ளிகளையும் பிரைவேட்டு நர்சரியும் நோக்கி தான் செல்வாங்க. ஏன்னா நாங்க 10 வருஷத்துக்கு மேல அவதிப்பட்டுட்டோம். இன்னைக்கு anganwadi மையத்துல குழந்தைகள் குறைவுக்கு காரணமே அரசு தான். நாங்க அரசு மேலதான் குற்றச்சாட்டு வைக்கிறோம். எனவே அங்க அந்த மையத்துக்கு வேணுங்கிற anganwadi பணியாளரும் உதவியாளரும் இருந்தாங்கன்னா பேரண்ட்ஸ் எங்களை நோக்கி குழந்தைங்களை கொண்டுகிட்டு வருவாங்க. அது இல்லை, அங்க கட்டடமா வந்து குழந்தைகளை பாதுகாக்கும். அங்க வந்து ஒரு ஆசிரியர் வேணும்ல, ஒரு உதவியாளர் வேணும்ல. இது அரசு உணர வேண்டும். anganwadi க்கு ICDS திட்டத்துக்கு முன்னுரிமை கொடுத்து, இந்த எங்களுடைய குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்துக்கு முன்னுரிமை கொடுத்து உடனடியாக அனைத்து மையங்களுக்கும் காலி பணியிடங்களுக்கும் பணியாளர்களை உதவியாளர் நியமனம் செய்ய வேண்டும். மேலும் 20 குழந்தைக்கு கீழே இருக்கவங்களுக்கு உதவியாளர் இல்லைங்கிற சொல்ல நாங்கள் ஏற்றுக்கிறவே முடியாது. இது தொடர்ந்தால் நாங்கள் வந்து போராட்டம் தவிர வேற வழியே இல்லை. நாங்கள் வந்து போராட்டத்துக்கு செல்ற அளவுக்கு அரசு எங்களை தூண்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத இதன் வாயிலாக சொல்லிக்கிற நான் விரும்புகிறேன்.